புத்திகாரகன் புதன் பகவான். புதன் என்றால் பச்சை. பொதுவாக பச்சை நிறத்தை பார்க்கும்போது மன அமைதி ஏற்படும், கண்களுக்கு குளிர்ச்சி. அதனால் தான் பசுமையான இடத்திற்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறது. இந்த புதன் பகவானுக்குரிய கடவுள் பெருமாள். வீட்டில் கல்வி பயிலும் பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க எளிமையான சில ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் செய்தாலே போதும், அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புதன்கிழமைகளில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பச்சை நிற துளசியை பெருமாளுக்கு சாத்தி உங்கள் பிள்ளையின் பெயரில் அர்ச்சனை செய்யலாம். நவகிரக சன்னிதானத்தில் புதன் பகவான் இருப்பார். புதன் பகவானுக்கு 2 விளக்கேற்றி வழிபாடு செய்வது நல்லது. வாரம் தோறும் மேற்கூறிய வழிபாட்டை செய்தால் பிள்ளைகள் நிச்சயம் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். பிள்ளைகளையும் கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள். ஒவ்வொருவர் வீட்டிலும் பித்தளை பாத்திரம் இருக்கும், ஆனால் அதை புழங்குவதில்லை. பித்தளை பாத்திரத்திற்கு அதிபதி புதன் பகவான். பித்தளை பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி குடிக்க வேண்டும். பித்தளை பாத்திரத்தில் சமைத்தால் ஆரோக்கியம் பெருகும். உடல் ஆரோக்கியத்தோடு சேர்ந்து புதன் பகவானும் சிறப்பாக செயல்படுவார். அறிவு சார்ந்த விஷயங்களும் மேம்பட்டு கல்வி சிறக்கும். உங்களுடைய வீட்டில் வெள்ளித்தட்டு, டம்ளர், ஸ்பூன் இருந்தால் பயன்படுத்துங்கள். குழந்தைகளுக்கு வெள்ளி டம்ளரில் தண்ணீர் கொடுத்து வெள்ளித்தட்டில் சாப்பிட வையுங்கள். இது போன்ற பழக்கங்களும் கல்வி செல்வத்தை உயர்த்தும். அதேபோல் கடைகளில் கிடைக்கும் செம்பு தகடை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் எதுவும் எழுதக்கூடாது. சின்னதாக இருக்கக்கூடிய செம்பு தகடை பிள்ளைகள் புத்தகப்பையில் வைத்தால் அவர்களுடைய படிப்பறிவு மேம்படும். கேது கிரகநிலை சரியில்லாமல் இருந்தால் பிள்ளைகளுக்கு படிப்பு ஏறுவது கடினம். கேதுவுக்கு உரிய தானியம் கொள். இதற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கேது பகவானுக்கு கொல்லை படைத்து பரிகாரம் செய்வது நல்லது. பிள்ளைகளை எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி படிக்கச் செய்வதால் நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். படிக்கும்போது ஜன்னலுக்கு நேரே உட்கார வேண்டாம். நேரடி காற்றின் வேகமாக கவன சிதறல் ஏற்படுத்தும். இரவு நேரத்தில் அதிக நேரம் கண் விழித்து படிப்பதை தவிர்த்து பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்க வைப்பது சிறந்தது. இந்த நேரத்தில் படிப்பது நினைவில் நிற்கும்.